Hello friends, July 24, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 92 ரூபாய் 50 பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 50 பைசாவும் 10 கிராமிற்கு 5 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 92 ரூபாய்க்கும் 10 கிராம் 920 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 92,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 60 ரூபாயும் 8 கிராமிற்கு 480 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,945 ரூபாய்க்கும் 8 கிராம் 55,560 ரூபாய்க்கும் 10 கிராம் 69,450 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 60 ரூபாயும் 8 கிராமிற்கு 480 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,490 ரூபாய்க்கும் 8 கிராம் 51,920 ரூபாய்க்கும் 10 கிராம் 64,900 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.